கோழி ஈரல் கறி சுக்கா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பார்க்கும்போது எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு இப்போ சீரகம், சோம்பு, கடுகு மூணையும் போட்டு பொரிஞ்ச உடனேவும் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வந்தாச்சு. நம்ம வெங்காயம் அப்படியே போடுறத காட்டிலையும் இப்படி நம்ம அரைச்சி போடுறது இது நல்லாயிருக்கும். இது டக்குன்னு நம்மளுக்கு வெந்தும் வந்துடும், கிரேவியாகவும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அந்த கறியோட வந்து சேர்ந்து இது நல்லா வெந்து வந்துடும். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இதுக்கடுத்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா மசாலா இந்த வெங்காயத்தில் படுற மாதிரி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிடலாம். கிண்டிட்டு அந்த ஈரல், கோழி ஈரல், கோழி கறியை எல்லாத்தையும் சேர்த்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டலாம் பார்த்துக்குங்க. இப்போ தண்ணியை ஊற்றக்கூடாது. இந்த கறியில் இருக்க தண்ணியவும் நம்மளுக்கு வெந்து வந்துடும். இது கோழிக்கறிங்கிறதுனால சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வெந்து கிடச்சிரும். அப்புறம் தேங்காய் எதுவுமேவும் நான் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, தக்காளி எதுவுமே சேர்க்கலை. இவ்வளோதையும் சேர்க்க வேண்டியதேவும் இந்த டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ரச சாதம், பருப்பு சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தட்டை போட்டு மூடி இது எனக்கு 10 நிமிஷத்தில் வெந்து வந்துருச்சு. தண்ணியை சும்மா கையில் தொளிச்சு மட்டும் விட்டேன். தொளிச்சு விட்டதில் அந்த தண்ணியிலேயும் நல்லா வெந்து வந்துருச்சு. பாதி வெந்த பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு அந்த வெங்காய கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா வத்திடும். வத்தணும். வத்தினோடனேவும் நம்ம இறக்கி நம்ம பரிமாறலாம். நல்லா வத்தி வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம மாறி மாறி செஞ்சோம்னா பசங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்குமேவும் சரி ஒரே டேஸ்ட்டில் சாப்பிட்றத காட்டிலும் இப்படி நம்ம சாப்பிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சாப்பிடுவோம் நம்மளும் நல்லா. இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் இது வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. மதிய சாப்பாட்டுக்கு நாங்கள் செஞ்சுருந்தோம், நல்லா இருந்துச்சு. ரசந்தே வச்சுருந்தேன் நான். ரசத்துக்கும் இந்த இதுக்கும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இட்லிக்கும் இந்த கிரேவியும் நல்லாவும் இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.